மீனராசி நண்பர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு பெரிய பயம் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்கலாம். என்ன பயம் தெரியுங்களா? இந்த ஏழரை சனியை பற்றி பயம். இந்த 12ஆம் இடத்தில் விரய சனியாக சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஜென்ம சனியாக சஞ்சரிக்க போவதாக சொல்லப்படுகிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த ஜென்ம சனி காலகட்டம் நமக்கு எப்படி இருக்கும், என்ன செய்வார் ஜென்ம சனி என்ற கேள்விகள் உங்களிடம் இருக்கும். ஒரு சின்ன தகவலை மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். இந்த ஏழரை சனி காலகட்டம் என்பது முதல் சுற்று வருகின்ற போதுதான் ஒருவருக்கு அத்தனை விதமான சங்கடங்களையும் ஏற்படுத்துவார் சனி பகவான். இரண்டாவது சுற்று வருகின்ற காலத்தில் 30 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அது இரண்டாவது சுற்றா இருக்கும் கண்டிப்பாக. அந்த இரண்டாவது சுற்று வருகின்ற போதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அத்தியாவசியமானவற்றையும் சனி பகவான் வழங்குவார். எழுதி வச்சுக்கோங்க. வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை என்ன இருக்கு? சொந்த வீடு வேணும், சொந்த வாகனம் வேணும், நிலையான வருமானம் வேணும், புரியுங்களா? சேவிங்ஸ் இருக்கணும், தேவைக்கேற்ற செலவு செய்கின்ற அளவிற்கு நமக்கு பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நிலையினை எல்லாம் இரண்டாவது சுற்று சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒவ்வொரு ஜாதகருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா மீன ராசினரான உங்களுக்கு நட்பான கிரகம் தான் சனி பகவான். அப்போ உங்க ராசிக்குள்ள வந்து சஞ்சாரம் பண்ண போறார். உங்க ராசிக்குள்ள சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியும் இருக்கு, புரியுங்களா? சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்க ராசிக்குள்ளே இருக்கு. அப்போ சனி பகவான் செய்வதெல்லாம் உங்களுக்கு நன்மையானதாகவே இருக்கும் என்பதை முதலில் நீங்கள் மனதில் வச்சுக்கணும். அப்போ ஜென்ம ராசிக்குன்னு வருகின்ற போது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக மட்டும் கொஞ்சம் கழுத்திற்கு கீழே இடுப்பிற்கு மேலே கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இவற்றில் ஏதேனும் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதற்காக செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் நிலையற்ற தன்மை, எந்த ஒன்றுமே பார்த்தீங்கன்னா எடுத்த முடிச்சோன்ற இல்லாம அது இழுபறியாவே போயிட்டு இருக்கும். இந்த சனி பகவான் நின்று பலன் கொடுப்பவர், அதிவேகமாக பலன் கொடுப்பவர், நின்று நிதானமாக பலன் கொடுப்பவர். நிச்சயமாக பலன் கிடைக்கும், அது நிதானமாக கிடைக்கும். அதற்குரிய முயற்சியும் உழைப்பும் உங்களுக்கு இருக்க வேண்டும். இது ஜென்ம சனி என்பது உங்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏன் முயற்சி முன்னேற்றம் சொல்றேன்னா அவருடைய மூன்றாவது பார்வை மூன்றாவது இடத்தின் மீது பதியுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியெல்லாம் வெற்றியாகும். ஒரு வேலையில் இருக்கீங்க, வேலைக்கு மாறுதல் கிடைக்கணும், இப்போ முயற்சி பண்ணலாம். ஒரு இடம் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கீங்க, வாங்க முடியல, இப்போ முயற்சி பண்ணலாம். ஒரு வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது இப்போ கிடைக்கும். இந்த நிலைமையெல்லாம் மூன்றாம் இடத்தின் மீது சூரிய சனி பகவானின் பார்வை பதிகின்ற காரணத்தினால் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தின் மீது பதிகிறது. இந்த ஏழை பற்றி ஒரு 3 கதை சொல்லலாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நட்பு, 2 உறவுகள், 2 நண்பர்கள் ஒன்றாகின்ற இடம் ஏழாம் இடம். அது கலத்தர ஸ்தானம் சொல்லுவோம், நட்பு ஸ்தானம் சொல்லுவோம், கூட்டு வியாபாரம் சொல்லுவோம். அப்போ வாழ்க்கை துணைக்குரிய இடமும் ஏழாம் இடம் தான். இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்திற்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவியினுடைய உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கணும். பெண்ணாக இருந்தால் கணவருடைய உடல்நிலை கவனமாக பார்த்துக்கணும். நண்பர்களை முடிந்தவரை அனுசரித்து போவது நன்மையாக இருக்கும். இல்லை என்றால் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு தொழில் இருப்பாருங்க, ஷேர் போட்டு செய்யறது, அங்கே கூட நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விட்டால் பிரச்சனை தான் வரும். கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதற்கு மேலாக சனி பகவானின் 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் பதிகிறது. இங்கே தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலையில் கூட நீங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த வேலையில் ஏதாவது வில்லங்க வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதன் காரணமாக பாதிப்புகள் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கும். இல்லை சொந்தமாக தொழில் செஞ்சுட்டு வருவீங்க, அங்கே கணக்கு வழக்கில் சிக்கல் இருக்கலாம், உங்களுடைய பணியாளர்கள் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தலாம், வரவு செலவில் சிக்கல்கள் ஏற்படலாம், சரிங்களா? அரசாங்க வழியில் நெருக்கடிகள் ஏற்படலாம். இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கின்ற போது தொழில் ரீதியாக, ஜீவன ரீதியாக, நேர்மையாக, சுத்தமாக, நியாயமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அது சின்ன பிசகு ஏற்பட்டாலும் சனி பகவான், நீதிமானாகிய சனி பகவான் உங்களுக்கு தண்டனை வழங்குவார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தவறு செய்தால் மெமோ வாங்கிடக்கூடிய நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா செய்து வரும் தொழில் மிக முக்கியமானது. அதில் அக்கறையோடு செயல்படுகின்ற நேரம் உங்களுக்கு சங்கடங்கள் இல்லாமல் போகும். வியாபாரத்தில் கூட ரொம்ப அக்கறையாக நீங்கள் இருக்கணும், கவனமாக இருக்கணும். கொஞ்சம் யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் நீங்களே எடுத்து செய்வது என்பது நன்மையாக இருக்கும். முடிந்தவரை வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. வாழ்க்கை துணையோட உடல்நிலை கவனமாக இருங்க. இந்த சனி ஜென்ம சனி உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீனம் ராசி நேயர்களே, மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி, ஜென்மச்சனி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குற போது, மீனராசின்னு எடுத்துக்கிட்டாலே மீனம், கடகம், சிம்மம், விருச்சகம், மேசம் இவர் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவு கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடியவர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆனால் இது இரண்டு பகுதிகளாக பிரித்து பாருங்கள். 30 வயதுகளுக்கு மேம்பட்டவராக நீங்கள் இருக்கக்கூடிய தன்மைகளில் இருந்தால், நீங்கள் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சி பெரிய ஆபத்தை கொடுக்க போகிறதில்லை. இதுக்கு மாறாக நீங்கள் அதை பொங்கு சனி என்று புரிந்து கொள்ள வேண்டும். தொட்டகாரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், உழைப்பு வளர்ச்சியை கொடுக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு களம் காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தாராளமாக உழைக்கலாம், வெற்றி பெறலாம், பாடுபடலாம், நிம்மதி அடையலாம், மகிழ்ச்சி அடையலாம். இப்படிப்பட்ட சகல சம்பத்துக்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த 30 வயதுகளுக்கு மேலே உள்ளவங்களுக்கு, மீனராசிக்காரங்களுக்கு எந்த துன்பங்களும் இல்லை. இந்த 30 வயதுக்கு கீழே உள்ளவங்க என்னத்தில் கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும், வயிற்றுக்கோளாறுகள் வராமல் பார்க்கணும், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி வரும். சில பேருக்கு உள்ளங்கால், பாதங்கள் இப்படிப்பட்ட இடங்களில் அடி வாங்குகிற பலன்கள் ஏற்படும். படிக்கிற பசங்களுக்கு எக்கச்சக்கமான மறதி குணங்கள் வரும். காலையில் எந்திரிக்க முடியாமல் தட்டளிக்கிற வாய்ப்புகள் இருக்கும். இந்த கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்கள் பல நாள் அதில் எந்திரிக்க முடியுங்கிற காரணத்தினாலேயே காலேஜுக்கு போகாமல் கட்டடிச்சுக்கிற வாய்ப்புகள் இருக்கும். பொறுப்பற்ற தன்மைகள் வளர்கின்ற மாதிரி தெரியும். இளம் பிள்ளைகளின் போராட்ட குணத்தை பெற்றோர்கள் பார்க்க வேண்டியது கட்டாயம். அவர்களுக்கு பக்கத்திலிருந்து உங்களோட அனுசரணையான உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க, ஆர்டர் போடாதீங்க. ஏனென்றால் இந்த ஏழரை சனி என்று சொல்லக்கூடியது அவர்களை பாடாப்படுத்துது. அவங்க எப்படி தன்னைத்தானே மாற்றிக்கிறது, அது விதி விளையாடுதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இதில் இப்படி புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, உங்கள் ஏழரை சனியோ அட்டமத்து சனியோ அரசாங்க சனியோ முடியும் போய் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னா உங்கள் தயவோடு உங்கள் பிள்ளைகளை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான லாபங்கள் கிடைக்கும். ஏனென்றால் அவர் 10வது பார்வையாக, தனது மூன்றாவது பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கின்றார். இந்த 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் செய் தொழில் முன்னேற்றம், செய் தொழில் மாற்றங்கள், இருப்பிட மாற்றங்கள், நல்ல டர்ன் ஓவர் ஆகிறது, பெருத்த லாபங்களை பார்ப்பது, பிரம்மாண்டத்தை கண்காணிப்பது. ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்குற ஃபேக்ட்ரி வச்சுருந்தவங்க இப்போ 1000 பேருக்கு வேலை கொடுக்குற ஃபேக்ட்ரியை மாற்றுவாங்க. வெளிநாடுகளுக்கு சென்று தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி மாநிலங்களுக்கு சென்று, வெளி ஊர்களுக்கு சென்று தொழில் துவங்குகிற வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி பல கோணங்களில் உங்களுடைய பிரம்மாண்ட சக்தியை நிரூபித்து காட்டுவதற்கு ஒரு அற்புதமான காரியத்தை, அற்புதமான காரியங்கள், அந்த அனுகூலங்களை இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் கட்டாயமாக பார்ப்பீங்க. அதே போல் இன்னும் மீனத்தில் பிறந்தவங்க சொந்தமாக இல்லை, நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன் சார், எப்படி சார் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வேலையில் உத்தியோக மாற்றம், இடமாற்றம், பதவி மாற்றம், முன்னேற்றம், இப்படிப்பட்ட நல்ல பலன்களோடு கூடி நிறைய லாபங்கள் வரும். நீங்கள் ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ 75,000 ரூபா 80,000 ரூபா சம்பளத்துக்கு போகிற மாதிரி இடமாற்றங்கள் கிடைக்கும். அதே போல் இந்த ரியல் எஸ்டேட்டு, நிலப்புலன்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இயற்கை சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல லாபங்கள் பெற முடியும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழில் வளர்ச்சி இருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள்.
இதே போல் இந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களை விட வயதில் இளையவர்களாக இருக்கக்கூடியவர்களோடு அனுசரித்து போகணும். இப்போ அப்பா அம்மாவாக இருக்கிறவங்க பிள்ளைங்களோடு அனுசரித்து போகணும். மூத்த அண்ணனாக இருக்கக்கூடியவர் தம்பி தங்கச்சியோடு அனுசரித்து போகணும். நீங்கள் ஒரு வழிகாட்டியாக, பாரம் தூக்கக்கூடியவராக, பொறுப்பாளியாக இப்படியெல்லாம் இருந்து கொண்டு குடும்பத்தை கவனிக்க அப்படிங்கிறதுல நீங்கள் கண்ணுங்கருத்துமாக இருக்கணும். அதேபோல் மூன்றாம் இடம் என்பது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் தான் கடவுள். இதை நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக உணரணும். அவங்கள எதேச்சதிகாரமாக பேசுறது, தூக்கி கடாசுறது, போங்கிறது, வாங்கிறது, இதெல்லாம் பாவ கணக்கில் சேரும். கொஞ்சம் பயபத்திரமாக அதை கணக்கு போட்டு பாருங்கள். உங்களை நம்பி வர்றவங்களை, உங்களை நம்பி கூட இருக்கிறவங்களை, அவங்கள நீங்கள் காப்பாற்றணும் அப்படிங்கிறத முறைப்படி பாருங்கள். அதேபோல் மூன்றாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருப்பது என்பது முயற்சிகள் வெற்றி பெறும். நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அதை சாதித்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் ஒரு பக்கத்தில் உங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. அப்போ அந்த மூன்றாம் இடம் என்பது இடமாற்றத்தை சந்திக்கக்கூடிய இடம். கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் ஏற்பட்டு மருத்துவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இடம். அப்போ இடமாற்றங்கள், மருத்துவத்தினால உடல் நலத்தில் முன்னேற்றங்கள், இப்படிப்பட்ட பல பாதைகளில் உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். இதே போல் ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறதுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகளுக்குள்ள கொஞ்சம் மனக்கிலேசங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். ரொம்ப வயதானவர்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட ஆரம்பிக்கும். இல்லை தொழிலுக்காக வேண்டி நீங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு விலகி தூரதேசங்களுக்கு சென்று வருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இதையெல்லாம் மனதார வரவேற்றுக்கொண்டு அதையும் நீங்கள் கடைப்பிடித்து வாழணுங்கிறத கட்டாயம். இல்லை பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட ஏதாவது ஒரு சின்ன லெவலில் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்கள் மூன்றாவது நபருக்கு எடுத்து சொல்லாமல் நீங்களாகவே அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இவ்வளவுக்கு மத்தியில் இன்னும் சில பேர்கள் புதிய தொழில் துவங்குவது, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். அந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக இருக்கிறதுனால உழைப்பாற்றல் பெருகும், தன்னம்பிக்கை பெருகும், உங்கள் உழைப்பே உங்களுக்கு சாதனையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்படி அநேக விதங்களில் இந்த சனி மாற்றம் என்பது மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை அள்ளி வழங்கக்கூடிய காட்சிகள் கண்டிப்பாக தெரியும். இதிலும் குறிப்பாக இன்னொன்று சொல்கிற, குரு பெயர்ச்சி என்பது மே மாதம் 14ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போகிறார். அதுவும் நல்லது செய்யும். இதைவிட அற்புதமான ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 18ஆம் தேதி மே மாதம் 2025 ராகு பகவான் உங்கள் ராசியை விட்டு விட்டு 12ஆம் இடத்துக்கு போகிறார். கண்டிப்பாக உங்களுடைய எதிரிகள் அழிவார்கள். நீங்கள் போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும். உங்களை கெடுத்தவர்கள் அகன்று போவார்கள். உங்களை பிடித்திருக்கக்கூடிய சூனியங்கள் விலகும். நிச்சயமாக ஏழரை சனி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் உறுதியான மனநிலைகளோடு நீங்கள் செல்லுங்கள். வெற்றி பெறுவது நிஜம், நிஜம், உறுதி.